இல்ல சார், அப்பெல்லாம் அந்த அடிலாம் வாங்கினதை யோசிச்சு அப்படியே மைண்ட்ல ஓடிட்டு இருக்கு சார். அது பயங்கரமா ஜாப் இல்ல, கேட்காத வார்த்தையே இல்ல. அவளாம் ஒரு பையனா, இவனை போய் சூஸ் பண்ணிருக்க. லைட்டா எட்டி உதச்சாரு சார். அது நான் படுத்துட்டு இருந்தேன் ஒரு கட்டுக்கே போவேன். நான் ஆக்சுவலாக ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த ஒர்க் ஜாயின் பண்ணேன்.
आज का मेरा है, कल का तेरा है.
இந்த பக்கம் அந்த காதல் ஜோடிகள் இன்று திருமணமாகி மகிழ்ச்சியாக அமர்ந்திருக்கிறார்கள்.
லைக்ஸ்ல சும்மா பிச்சுக்கு போகுது பாரு.
அம்மா அப்பா வந்திருக்காங்க.
அம்மா அப்பா.
அம்மா அப்பா வந்திருக்காங்க.
எப்படி எதிர்த்தார்கள், இன்றைக்கு எந்த அளவு இணக்கமாக இருக்கிறார்கள்?
ஆணியா புடுங்க வேணாம், வாங்கடா.
வந்தமா.
ப்ரொஃபஷன் தான் சார் ஃபர்ஸ்ட்.
கப்பு முக்கியம் பிகிலே.
ஆக்சுவலாக ரெண்டு பேருமே வந்து டான்சர்ஸ்.
என்ன பதில் சொல்லுவ? ஆமான்னு உண்மையை ஒத்துக்க முடியுமா? செருப்பால் அடிப்பாங்க.
நீங்கள் தானே டான்சரு?
Smart boy.
என்ன மிரட்டுறியா?
எங்க மாமனாருக்கு ஒரு ரெண்டு ஸ்டெப் சொல்லி கொடுங்க. மாமா வாங்க. பாப்போம் நாங்களும். மியூசிக் ஒன்று போடுவாங்க, வெயிட் பண்ணுங்க. ஓ, மியூசிக் இல்லாமலே ஸ்டெப். ஆ.